Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் வரலட்சுமி விரதம் நாளை நாள் வர்றதுனால வரலட்சுமி விரதத்துக்கு உண்டான ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வரலட்சுமி விரதத்தை பற்றிய சிறப்புகளையும் பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய எட்டு. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆடியுடைய இருபத்தி மூணு. அதே போல் கிழமை நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை வெள்ளிக்கிழமை மங்களகரமான இந்த நாளில் வந்து வரலட்சுமி விரதமானது வருது. நாளை வெள்ளிக்கிழமை ஆடி பௌர்ணமி வேற, திருவோண விரதம் வேற. இந்த நாளில் வரலட்சுமி விரதம் வருவது ரொம்ப சிறப்பு. வரலட்சுமி விரதங்கிறது அஷ்டலட்சுமிகளை ஒரு சேர வழிபாடு செய்கிறது. இந்த விரதத்தை அந்த தாயாரே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது ஒரு சாதாரண நாள் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் உங்களுடைய லைஃப்பில் எல்லாமே வந்து வெற்றி கிடைப்பதற்கு இந்த நாளை மிஸ் பண்ணாமல் பரிகார பூஜைகள்லாம் வந்து செய்யணும். ஆக்சுவலி வரலட்சுமி விரதத்தை பற்றி தெரியாதவங்க முதல்ல இந்த வீடியோவில் வரலட்சுமி விரதத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது முழு மனதோடு செய்யணும். ஆக்சுவலி அப்படி நீங்கள் செய்தால் தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த டைம் நாளை நாள் ஆடியுடைய நான்காவது வெள்ளி, நான்காவது வெள்ளிலேயே வரலட்சுமி விரதம் வந்திருக்கிறது ஒரு பக்கம் பயங்கரமான சிறப்பு. இன்னொரு ஒரு இது என்னன்னா, ரொம்பவே சிறப்பான திருவோண விரதமும் நாளை நாள் வருது. ஒரு நாளில் எத்தனை சிறப்புகள்ங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி பல சிறப்புகள் இருக்கக்கூடிய நாள் வந்து ரொம்பவே அற்புதமாக கிரக ரீதியாகவும் இருக்கும். அதனால் நாளை நாளை மிஸ் பண்ணக்கூடாது. நாளை நாள் பரிகாரம் செய்கிறதெல்லாம் தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை செய்து கண்டிப்பாக வந்து பயன்பெறணும். சரி, இப்போ அந்த பரிகாரம் செய்கிறத வந்து பார்க்கலாம். அந்த பரிகாரம் செய்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பரிகாரத்துடைய முக்கியத்துவமான அந்த வரலட்சுமி விரதம் வந்து எந்த அளவுக்கு சிறப்புங்கிற புராண கதையை சொல்கிறேன். முதல்ல நலம் தரக்கூடிய புராண கதையை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி வரலட்சுமி விரதம் என்பது கணவனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டியும், குழந்தைகள் பிறந்து குலம் தலைக்கவும், அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கவும் வேண்டி சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். வரலட்சுமி விரதத்தன்று வரலட்சுமி தாயாரை மனதால் வேண்டினால் ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, வித்யலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி ஆகிய அஷ்டலட்சுமிகளையும் வேண்டிய பலன் ஒரு சேர கிடைக்கும். ஆக்சுவலி ஏன் அப்படி கிடைக்கும்னா, வரலட்சுமி விரதத்தன்று ஒரே தாயாரான வரலட்சுமியில் இவங்கெல்லாம் ஐக்கியம் ஆவதாக நம்பிக்கை. ஆக்சுவலி இந்த விரத வழிபாடு எவ்வாறு உருவானது என்பது குறித்து பல கதைகள் கூறப்படுது. ஆனால் ரத்தன சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், நித்திய சுமங்கலியான மகாலட்சுமி பொறுமையே வடிவானவள். கணவருடைய இதயத்தில் குடியிருக்கக்கூடிய இவள் பெண்களை துன்பங்களிலிருந்து காப்பவள். அவ்வாறு பெண்களை காப்பதற்காகவே இந்த வரலட்சுமி விரதத்தன்று தன்னை வழிபடக்கூடிய பெண்களுடைய வீட்டிற்கு சென்று குடிக்கொள்வேன் என்று அவங்களே கூறியிருக்கிறாங்க.
முன்பு ஒரு முறை மகதராஜ்யம் குணதி உணரபுரம் என்ற நகரத்தில் வசித்து வந்த சாருமதி என்ற பெண் தனது கணவன் மற்றும் குடும்பத்தினரை அன்போடு கவனித்து வந்தாங்க. அவங்களுடைய மனப்பான்மை மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சி அளித்தது. மகாலட்சுமிக்கு சாருமதியுடைய கனவுல வந்து தோன்றுனாங்க. வரலட்சுமியாக தோன்றி அருள் புரிந்தாங்க. என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களுடைய இல்லத்தில் நான் வசிப்பேன் என்று அருளிய மகாலட்சுமி சாருமதிக்கு வரலட்சுமி நோன்பு இருப்பதன் வழிமுறையை கூறி அதை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படியே ஒவ்வொரு பெண்களும் தங்களுடைய வீட்டில் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க ஆரம்பித்தனர். ஸோ வரலட்சுமி விரதமானது ஆடி அல்லது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். இந்த டைம் ஆவணி பௌர்ணமிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடியுடைய வெள்ளியாகவே வந்துருச்சு. அதனால் இந்த நாளில் பூஜை செய்கிறது ரொம்ப விசேஷம். பூஜையை செய்கிறதுக்கு பூஜையை சுத்தம் செய்யணும். எப்படி பூஜையெல்லாம் சுத்தம் செய்யணுமோ அந்த மாதிரி டீப்பாக சுத்தம் செய்திடணும். அப்புறம் வரலட்சுமியுடைய புகைப்படத்தை வைத்து அதற்கு முன்னர் ஒரு வாழை இலை போட்டு அதில் பச்சரிசியை பரப்ப வேண்டும். அரிசியின் மீது தேங்காய், மாவிலை, எலுமிச்சை பழங்கள் ஆகியவெல்லாம் வந்து வைக்க வேண்டும். அதுக்கப்புறமேட்டு மஞ்சள் ஆடையை அம்மனுக்கு அணிவிக்க வேண்டும். அப்புறம் ஒரு கலசத்தை எடுத்து அதன் மேல் முழு தேங்காயை வைக்க வேண்டும். கலசத்தை சுற்றி அதாவது கலசத்தை சுற்றி மஞ்சள் நிற கயிற்றை இணைத்து கட்ட வேண்டும். தேங்காயின் மேல் குங்குமம் இட வேண்டும். அதை அரிசியின் நடுவில் வைக்க வேண்டும். அதன் பின்னர் முதற்கடவுளான விநாயகருக்கு பூஜை செய்துவிட்டு வரலட்சுமிக்கு தேவாரம் பாடி அஷ்டலட்சுமிகளுக்கு விருப்பமான அருகம்புள்ள இலையின் மீது தூவி பூஜை செய்து தூப தீபங்கள் வந்து காட்ட வேண்டும். அன்னம், பாயாசம், பல வகைகள் இதெல்லாம் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். ஆரத்தி தட்டுகளால் பூஜை செய்ய வேண்டும். பின்னர் வரலட்சுமி முன் வைத்திருந்த நோன்பு சரட்டை மஞ்சள் குங்குமம் இட்டு மலர்களோடு சேர்த்து பெண்கள் கழுத்தில் கட்டக்கொள்ள வேண்டும். ஆண்கள் கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். பூஜையின் போது அஷ்டலட்சுமி சோத்திரம், கனகரத சோத்திரம், மகாலட்சுமி சோத்திரம் ஆகியவற்றை படிக்க வேண்டும். பின் கலசத்தை அரிசி பாத்திரத்துக்குள் வைப்பது விசேஷம். வரலட்சுமி விரதம் கடைபிடிப்பதால் உங்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், செல்வம் சேரும். கன்னி பெண்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். குழந்தைகளுக்கு கல்வி ஞானம் கெட்டும். வரலட்சுமியுடைய அருளால் விரும்பிய நலன்கள் அனைத்தும் கிடைத்து வாழ்க்கை வளமாகும். இதுதான் வரலட்சுமி விரதத்துடைய ஒரு சிறப்பு. இப்போ வரலட்சுமி விரதமான நாளை நாள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் வந்து பார்க்கலாம் வாங்க. பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரதங்களில் இதுவும் ஒன்று என்று குறிப்பிடப்படுது. இது மகாலட்சுமி தாயாரை நினைத்து வீட்டில் பூஜை செய்யக்கூடிய ஒரு முறையாகும். இதை மூன்று நாட்கள் செய்வாங்க. வரலட்சுமி பூஜை செய்வதற்கு முதல் நாள் அம்மனை வீட்டுக்கு அழைப்பது, வரலட்சுமி பூஜை என்று மகாலட்சுமி தாயாருக்கு வழிபாடு செய்வது, மூன்றாவது நாள் பூஜை பூர்த்தி செய்வது என்று மூன்று நாட்கள் நடைபெறும். இப்படி நடைபெறக்கூடிய இந்த வரலட்சுமி பூஜையை அன்று செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நம்மளுடைய வாழ்வில் பணவரவை அதிகரிக்கும். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பணவரவு அதிகரிக்கக்கூடிய வரலட்சுமி விரத பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. வரலட்சுமி விரதமானது ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை அன்று வரும். அதற்கு முதல் நாள், அதாவது வியாழக்கிழமை அன்று மாலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள் கலசம் வைத்து வழிபடுபவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த நேரத்தில் வழிபட்டு அம்மனை வீட்டுக்கு அழைக்க வேண்டும். வியாழக்கிழமை மாலை செய்ய இயலாதவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் அம்மனை வீட்டுக்கு அழைக்கலாம். பூஜை செய்வதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் காலை ஒன்பது மணிலேருந்து பத்து இருபது மணிக்கு பூஜை செய்யலாம். அல்லது மாலை ஆறு மணிக்கு மேல் எப்பொழுது வேண்டுமானாலும் பூஜை செய்யலாம். கலச வைக்காமல் மகாலட்சுமி தாயாருடைய படத்தை மட்டும் வைப்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் மகாலட்சுமி தாயாருடைய படத்தை அலங்கரித்து விட்டு வாசலிருந்து உள்ளே கொண்டு வந்து வைத்து பூஜை செய்ய வேண்டும். இப்படி பூஜை செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக சிறிது வெட்டிவேர், வெள்ளை மொச்ச ஒரு கைப்பிடி அளவு விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் ஒன்று வைத்து மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபாடு செய்யணும். மனதார வழிபாடு செய்துவிட்டு ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் சுக்கிர பகவானே போற்றி என்று கூறியபடி ஒரு மஞ்சள் நிற துணியை வைத்து அதில் நாம் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களையும் வைத்து மூட்டையாக கட்டி மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து கொண்டு நம்ம வீட்டுடைய நிலைவாசலில் கட்டிவிட வேண்டும். இப்படி கட்டுவதன் மூலம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும், மங்களங்கள் உண்டாகும், தொழில் சிறப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடைபெறும், வரவேண்டிய பணம் வந்து சேரும். பணம் எந்த வழியில் வருகிறது என்பது தெரியாத அளவிற்கு பல வழிகளில் பணவரவு என்பது ஏற்படும். இந்த மூட்டையை வீட்டில் கட்டுவது போலவே தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனத்திலையும் கட்டலாம். தொழிலில் லாபமானது உண்டாகும். வரலட்சுமி பூஜை என்று செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். அப்போ தான் உங்களுடைய வீட்டில் அந்த தாயாருடைய அருள் பரிபூர்ணமாக பெற்று சிறப்போடு வாழ முடியும். இதை வந்து நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நல்ல வழி பிறக்கிறத உங்களாலேயே வந்து உணர முடியும். ஆக்சுவலி அந்த வெட்டி வேருக்கு, வெள்ளை மொச்சைக்கு, விரலி மஞ்சளுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதனால் நம்பிக்கையோட இந்த நாளில் இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. இதை செய்யும்போது நீங்கள் உங்களோட மனசை வந்து ஒருநிலைப்படுத்திக்கோங்க. என்னோட வீட்டில் செல்வம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நம்புங்க. அந்த நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிற அன்னைக்கு பூஜை செய்தாலும் பரிகாரம் செய்யலாம், பூஜை செய்யாட்டியும் பரிகாரம் செய்யலாம். வரலட்சுமி தாயார் வீட்டில் இருக்கிறனால இந்த பரிகாரம் செய்கிறது ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாயாருடைய அருள் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரலட்சுமி தாயார் அன்னைக்கு நீங்கள் இதை வந்து செய்யலாம். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு முன்னாடியே இந்த பரிகாரம் வந்து நீங்கள் செய்யலாம். இல்லை வரலட்சுமி நோன்பு கும்பிட்ற வழக்கம் இல்லை அப்படின்னாலும் இந்த பரிகாரம் வந்து தாயார் முன்னாடி மனசார நினைத்து செய்யலாம். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் செய்து பயன்பெறுங்க.
இதை நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோவை பார்க்கட்டும். வரலட்சுமி விரதம்னா என்னங்கிறதும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டும், அன்றைக்கி பரிகாரம் செய்கிறதும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு உங்களை போல் அவங்களும் பரிகாரம் செய்து அன்னையுடைய அருளை பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.